My India Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா நடப்பு ஆண்டுகளில் டிசம்பர் மாதம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் டிசம்பர் என்றாலே அதிக மழை, கனமழை, பேரழிவு, ஆபத்து, இதுதான் டிசம்பர் நமக்கெல்லாம் நினைவுக்கு வரும். இனிமேல் ஒவ்வொரு ஆண்டும் அப்பா டிசம்பர் வந்துருச்சுப்பா, மழை பெய்யும், நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இருக்கும், நம்மெல்லாம் உஷாராக இருக்கணுங்கிற அளவில் இன்றைக்கி நம்ம கூட முன்கூட்டியே பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த டிசம்பர் மாதம் வந்துடுச்சு. தற்போது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நிலச்சரிவு, 7 பேருடைய உயிர் பறி போனது தமிழகத்தையே உலுக்கிய மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய துயரமான சம்பவம். இந்த சம்பவத்தில் முக்கிய தலைவர்கள் எல்லாம் வந்து ஆளுங்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், பாஜக தலைவர்கள், இப்படி பல கட்சி தலைவர்கள் நேரில் போய் ஆய்வு செய்தாங்க. விழுப்புரம், பல இடங்களில் எங்கெல்லாம் வெள்ளம் அதிகமாக பாதிப்பு நடந்ததோ அந்த இடத்துல போய் ஆய்வு மேற்கொண்டார்கள். குறிப்பாக திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு 7 உயிர்கள் பறிபோனது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நேரில் சென்று ஏன் ஆறுதல் கூறவில்லை, அவர்களுக்கு ஏன் நலத்திட்ட உதவிகள் வழங்கலை, கட்சியினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்துக்கு வரவழைத்து 250 பேர் 300 பேரை வரவழைத்து அவர்களுக்கு தேவையான பச்சரிசி, பருப்பு, எண்ணெய் இந்த மாதிரி விஷயம் கொடுத்துருக்கிறாரு. குழந்தைகளுக்கு பிஸ்கட் எல்லாம் கொடுக்குறாரு. ஏன் வந்து களத்தில் போய் ஏன் ஆய்வு பண்ணலை? களத்தில் நின்றால் அவருக்கு அரசினுடைய கள நிலவரம் தெரியும், மக்களுடைய வேதனைகள், அவங்களுடைய படக்கூடிய கஷ்டங்கள், எதிர்கட்சி மீது இருக்கக்கூடிய அதிருப்தி, ஆளுங்கட்சி மீது இருக்கக்கூடிய அதிருப்தி, என்ன மனநிலையில் மக்கள் இருக்கிறார்கள், அதிமுகவுடைய தொண்டர்கள் மனநிலை, திமுகவுடைய தொண்டர்கள் மனநிலை, மற்ற கட்சி பாஜக தொண்டர்கள் மனநிலை, அங்கே பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலை, இவங்களுக்கெல்லாம் எந்த சூழலில் அவங்க இருக்கிறாங்க, எந்த அதிருப்தி, யார் மீது கோபமாக இருக்கிறாங்க, யார் எந்த கட்சியை வரவேற்கிறார்கள், எந்த கட்சியை ஆதரிக்கிறார்கள், எந்த கட்சியை எதிர்க்கிறார்கள், இதை போன்ற விஷயங்களை களத்தில் நின்னால் மட்டும்தானே விஜய் அவர்களுக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைக்கும். இது நேரில் போகாமல் கட்சியுடைய அலுவலகத்துக்கு வரவழைத்து ஒரு 250 பேர் 300 பேருக்கு நலத்திட்ட உதவிகள், அரிசி, பருப்பு இதெல்லாம் கொடுத்தா போதுமா? இந்த ஒரு விஷயம் விஜய் அவர்கள் செய்கிறது வந்து தவறுங்க. அவர் களத்தில் வரணும், மக்களுடைய பிரச்சனைகளை நேரில் கண்டறிந்தால் மட்டும்தான் உண்மையான அரசியல் அவரால் கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சமூக வலைதளத்தில் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் பெரிய அளவில் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய முக்கிய பகுதிகளில் இந்த மழை வெள்ளம் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக திருவண்ணாமலையில் ஏற்பட்ட இந்த நிலச்சரிவின் காரணமாக பல உயிர்கள் பறிபோன இந்த சூழலில் இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்து மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து, இரங்கல் தெரிவித்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருந்தால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்திருக்கும். இந்த அரசியலை ஏன் முன்னெடுக்கவில்லை தமிழகத்தினுடைய முக்கிய கட்சியாக வலம் வரணும், 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஜெயிக்கணும்னு மிகப்பெரிய ஒரு கனவோடு வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஏன் இதை செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது, அந்த கட்சி மீது வைக்கிறார்கள் பொதுமக்கள். சமூக ஆர்வலர்களும் அதே சொல்றாங்க. விஜய் அவர்கள் களத்தில் இறங்கி வராதது அவர் செய்த மிகப்பெரிய தவறு. அவர் நேரில் வரணும், மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு கண்டறிய வேண்டும். அந்த பொறுப்பு புதிய கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாகவும் அந்த பொறுப்பு அவர்கள் இருக்கிறது. குறிப்பாக விஜய் அவர்கள் நேரில் வராதது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சமூக ஆர்வலர்கள் முன்வைக்கிறாங்க. கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் வரவழைத்து பேசினால் மட்டும் போதுமா? அவர்களுக்கு தேவையானது அங்கே வைத்து கொடுப்பது எந்த அளவுக்கு இது நியாயம்? களத்தில் இறங்குங்க விஜய் அப்படின்ற குற்றச்சாட்டு சமூக ஆர்வலர்கள் வைக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும், ஒவ்வொரு பேரிடர்களுக்கும், பல பொது விஷயங்களுக்கும் நேரடியாக களத்தில் இறங்கி விஜய் அவர்கள் குரல் கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.